எல்லோரும் அனைத்தும் கேரளா மாநில கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோக்கு முழு ஆதரவு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்முடைய கெஸ்ஸிங் ஒரு தரமான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தரமான நம்பிக்கையான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.
ஆமா, ஆயி பையன் அவனை கூப்பிடாது. வெளியே உட்காந்து தண்ணி போட்டுக்கிற ஆயி பையன் கூப்பிடாத, வந்து கேட்காத.
Kerala lottery guessing
இங்க இழத்து வாங்குறது.
நிர்மல் பொறுத்த வரைக்கும் வெள்ளி. நிர்மல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் 21/06/2026, 2024 2024 கேரளா லாட்டரியுடைய வெள்ளிக்கிழமையுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான நம்பிக்கையான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 8 7 அப்படின்னா 9, 8 7 9. A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் கொடுக்குறேன், அப்படின்னா சைபர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் சைபர் கொடுக்குறேன், அப்படின்னா 1 1 கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டு பொறுத்த வரைக்கும் 7, அப்படி இல்லைன்னா 3. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 7, அப்படி இல்லைன்னா 3. அடுத்து ஏபி பிசி ஏசி. ஏபிசி பொறுத்த வரைக்கும்
ம்.
211,
அது யாரு?
432,
யாரு பாக்குற?
346, 965, 198,
ம். ஆமாம்மா.
701,
ஆ.
257, 273,
ஆ, சரி பாக்கலாம்.
643, 306. அதே போல் 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும், சாரி 3 நம்பர்ஸ், இது பார்த்திங்கன்னா 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஏபி பிசி ஏசி. ஏபிபிசி ஏசி பொறுத்த வரைக்கும்
ஆ, சூப்பர்மா.
70 25 76 64 30 43 36 11
ம். நான் விளையாட்டா?
32. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்ய முடியும். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள்.